குரு
ஏய் வைடி ஃபோனை,
என்ன சொன்னாரு கயல்?
முடியாதுன்னு சொல்லிட்டான்.
பாத்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல ஏதோ தப்பா இருக்குன்னு.
ஹலோ, என்ன?
நான் வரேன்,
ம்
நீ கீழே வந்துரு.
குரு, நான் ஏதோ தெரியாம
வரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
சாரிடா.
வை.
கயல் இப்போ என்ன சொன்னாரு?
வரேன்னு சொன்னான்.
பாத்தீங்களா, ஆரம்பத்திலே கேட்டதுனால இங்கேயே ப்ராப்ளம் சால்வ். இனிமேல் எதுனாலும் ஆரம்பத்திலேயே முடிச்சிருங்க.
ம், இப்போ புரிஞ்சிருச்சுல? இனிமே நான் பார்த்துக்கிறேன்.
ம்,
நான் கிளம்புறேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஆட்டோவில் போய்க்கோங்க.
ஓகே கயல், பார்த்து போங்க.
ம்
கயல், ஏன் இப்படி பண்ண?
ம் நான் என்ன பண்ணேன்
என்ன பண்ணியா? நான் தான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, அவள் காலைல மயக்கம் போட்டு விழுந்துட்டா, நான் போய் வண்டியில் விட்டுட்டு வரேன்னு. முடியாது, உன் கூட தான் வண்டியில் போவேன்னு பிடிவாதம் பிடிக்கிற.
குரு? இதுல பிடிவாதம் என்ன இருக்கு? எனக்கு உன் கூட வண்டியில போகணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் கூப்பிட்டேன்.
ஹேய், அது எப்படிடி இன்னைக்கு தான் என் கூட வண்டியில் போகணும் உனக்கு ஆசையாக இருக்குமா? எத்தனை நாள் நான் வாடி வாடின்னு கூப்பிட்டுருப்பேன், அப்பெல்லாம் நீ என்ன சொல்லுவ? டேய், என் ஆஃபீஸ் இங்கே பக்கத்தில் தான்டா இருக்கு, நான் ஆட்டோவில் போய்க்கிறேன், நீ வண்டியில் போய் வாடான்னு சொல்லுவ. ஆனால் இன்னைக்கு என் கூட தான் வண்டியில் போகணும்னு உனக்கு ஆசையாக இருக்குதுங்கிற. இதெல்லாம் பார்த்தா ஏதோ தப்பா இருக்கு கயல்.
அதை நான் சொல்லணும். எனக்கு தான் இதெல்லாம் தப்பா தெரியுது.
உனக்கு என்னடி தப்பா தெரியுது?
எப்பவுமே நீ தான் என்ன வாவான்னு கூப்பிடுவ, நான் தான் வரமாட்டேன்னு சொல்லுவேன்.
ஆமா.
இன்னைக்கு நான் உன்னை அவ்வளவு தூரம் வான்னு கூப்பிடுறேன், நீ வரமாட்டேன்னு போற.
ஏய், நான் உனக்கு சொல்றது புரியலையாடி?
திரும்பி திரும்பி நான் சொன்னதுக்கு அதே சொல்லிட்டு இருக்க. இத்தனைக்கு அவ வீடு எங்க தெரியுமா இருக்கு? எங்க ட்ரெஸ் ஷாப்ல இருந்து பக்கத்துல தான். ஒரு ஷர்ட்டை பிடிச்ச போயிடலான்னு சொன்னான். அப்படி இருந்து நான் வந்து விட்டுட்டு வரேன்னு சொன்னேன். அதுக்கு ஒரே ஒரு ரீசன், அவ திரும்பி எதுவும் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்கிற எண்ணம் தான். மற்றபடி வேற எந்த எண்ணமும் இல்லை.
சரி ஓகே விடு, உனக்கு தான் அந்த தாட் இல்லைங்கிறல்ல, அப்புறம் என்ன? ஒரு ஷேர் ஆட்டோ தானே, அவ கண்டிப்பா சேஃபா தான் போயிருப்பா. உனக்கு வேணும்னா அவளுக்கு கால் பண்ணி சேஃபா ரீச் ஆயிட்டாலான்னு கேட்டுக்கோ.
அவகிட்ட எனக்கு கால் பண்ணி கேட்க தெரியும். அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒன்று முக்கியமாக கேட்கணும்.
ஏ
ஏண்டி, நான் உன்னைய வண்டியில் கூட்டிகிட்டு போகாம அந்த பொண்ணை வண்டியில் கூட்டிகிட்டு போவேன்னு சொன்னதெல்லாம் உனக்கு தப்பா தெரியுது. நீ பேசுனது உனக்கு தப்பா தெரியலையா?
நான் என்ன பேசினேன்?
என்ன பேசுனியா? நீ தான் சொன்னியே எனக்கு எங்கே எப்படி போக தெரியும்னு. அத சொல்கிறேன்.
அது எனக்கு எப்படி ஆட்டோல போக தெரியும் தான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லல.
கயல், நீ பேசுனத உன் ஆஃபீஸில் எவனாவது ஒட்டி கேட்டிருப்பான்ல, அவனுக்கு கூட தெரியும் நீ என்ன மனசில் வச்சுட்டு பேசியிருப்பன்னு. உனக்கு தெரியல?
நான் எதையுமே மனசுல வச்சுட்டு பேசல குரு. எனக்கு எப்படி ஆட்டோல போக தெரியும் தான் சொன்னேன், வேற எதுவுமே சொல்லல. உனக்கு எல்லாமே தப்பா தெரிஞ்சா அதுக்கு நான் என்ன பண்றது?
இதாண்டி பசங்களுக்கு வரவே மாட்டேங்குது. பேசுறது எல்லாத்தையுமே பேசிட்டு என்னையும் இப்படிங்கிறதுக்குள்ளேயும் ட்ரிகர் ஆக்கிட்டு, ஆனால் அதே சமயம் நீ பண்ண தப்பு இல்லை நான் பண்ணதா தப்புங்கிற மாதிரி ஆக்கி ஏன் நீ கேட்டவனாவும் மாத்திட்ட. இப்போ நீ நினைச்ச மாதிரி வண்டியிலேயே வந்துட்ட. ஆக மொத்தத்துல பசங்க தான் எப்பவுமே பண்றது தப்பு, பார்க்கறதும் தப்பு, நீங்க பண்றது எல்லாமே கரெக்டு.
நான் எந்த தப்பும் பண்ணல குரு.
ஆமா ஆமா, நான் பண்றதா எல்லாமே தப்பு, நீ பண்றது எனக்கு தான் தப்பா தெரியுது. ஆக மொத்தத்துல நான் தான் தப்பானவன், நீ பண்றதெல்லாம் தப்பே கிடையாது.
இரு இரு, இப்ப என்னங்கிற? நான் தான் தப்பு பண்றேன், நீ பண்றதையும் நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிறேன்னு இன்டைரக்டா சொல்ல வரியா?
டைரக்டா சொல்றேன், நீ பண்றது எல்லாமே தப்பு, எனக்கு தப்பா தெரிகிற எல்லாமே தப்பு தான்.
இதுக்கு மேல உன்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு இஷ்டமும் இல்லை. ஏ
நில்டி, எனக்கு பேச இஷ்டம் இருக்கு, இப்ப நீ பேசிட்டு தான் போற.
மல்லிகா எதுக்குடா அந்த சூப்பர் மார்க்கெட் வேலையை விட்டுட்டு நீ வேலை பார்க்குற இடத்துல வந்து வேலைக்கு சேர்ந்தா?
நான் தான் சொன்னேன்ல, அந்த லிங்கேஷ் அவளை அடிச்சனால தான் அவன் வேலையை விட்டுட்டு போய் அயன்களை வேலை பார்த்தான்னு. என்னால தான் அவளுக்கு தேவையில்லாம வேலை போச்சு, அதான் நான் வேலை பார்க்கறதுலேயே வேலை வாங்கி கொடுத்தேன். அப்புறம்
பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல.
வேற எப்படி தெரியுது?
அவ வேணும்ட்டு அந்த சூப்பர் மார்க்கெட் வேலையை விட்டுட்டு உன் கூட வேலை பார்க்கணும் தான் வந்த மாதிரி தெரியுது.
ஆமாம், எனக்காக தான் வந்தா.
ம்ஹும்.
நான் தான் வர சொன்னேன். இது எப்படி உங்ககிட்ட வந்து சொல்கிறதுன்னு தெரில, அதான் போய் சொல்லிட்டேன். இப்போ உனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, என்னை மன்னிச்சிரு. நான் தான் மறைச்சதுக்கு மன்னிச்சிருன்னு சொல்கிறேன்ல, மன்னிச்சிருன்னு ஒரு வார்த்தையாவது சொல்ல. இப்படி அமைதியாக இருக்காத. கயல், அப்போ நான் பொய் சொன்னப்ப அப்படி கத்திக்கிட்டு இருந்த, இப்போ நான் உண்மையை சொல்கிறேன், அமைதியாகவே இருக்க, ஏதா பேசு.
இல்ல குரு, நீ இப்ப பொய் சொல்ற.
இல்லடி, நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
இல்ல குரு, நீ பொய் தான் சொல்ற.
நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
குரு, நீ பொய் சொல்ற. எனக்கு உன்னை பத்தி தெரியும்.
ஆ தெரியுதுல்ல, என்னை பற்றி உனக்கு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன்டி இப்படிலாம் கேட்குற? இதான் கையில் எனக்கு இடிக்குது. இது உனக்கா தோணி நீ என்கிட்ட கேட்கல, வேற யாரோ சொல்லி தான் நீ என்கிட்ட பேசுகிற. ஏய், நானே இதை பண்ணாதடின்னு சொன்னாலும் இல்லடா பாவம்டா நீ ஹெல்ப் பண்ணுவ. நீ அப்படி சொல்லி பண்ணா எனக்கு திரும்பி திரும்பி இடிக்குதே.
ம்.
தயவு செஞ்சு சொல்லு, யார் உன்கிட்ட என்ன சொல்லி கொடுத்துட்ருக்கா? கயல், யாரோ உங்ககிட்ட ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு அது யாருன்னு என்கிட்ட சொல்லு.
அது
சொல்லு சொல்லு கயல்.
அது
இப்போ நீ என்கிட்ட சொல்ல.
இவன் வேற இந்த நேரத்துல.
கயல்,
குரு, என்னாச்சு? ஒரே சத்தமா இருந்துச்சு.
ஒன்றும் இல்லைங்க, நானும் கயலும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்.
கயலங்க?
ரெஸ்ட் ரூம் போயிருக்கா, வந்துருவா, நீங்கள் உட்காருங்க.
குரு, ஒரு நிமிஷம்.
ஆ,
ஆக்சுவலி நான் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்துட்டேன். நீங்க பேசினதெல்லாம் ஒட்டு கேட்டுன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சத்தமா இருந்துச்சா அதான் கேட்டேன். என்னதான் ப்ராப்ளம்?
ஒன்றுமே இல்லைங்க.
ஆ.
இதுக்கு முன்னாடி என் கூட வேலை பார்த்த பொண்ணு இப்போ நான் வேலை பார்க்குற துணிகள்லேயே வந்து வேலை பார்க்குறா. அந்த பொண்ணை இவளுக்கும் தெரியும். அவங்க வேலைக்கு சேர்ந்ததை நேற்று நான் சொல்ல வந்தேங்க. அதுங்களையும் நீங்கள் வேலைக்கு வந்ததை பற்றி சொன்னா, உங்களை பற்றி பேசினா அப்படியே போயிருச்சு.
ம்.
இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருந்தாங்க. அப்போ கால் பண்ணும்போது என்னால் எடுக்க முடியல. அப்போ ஆரம்பித்த சண்டைங்க இப்போ வரைக்கும் போய்கிட்டே இருக்கு.
ஓ,
ஏங்க,
ம்,
நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன்.
சொல்லுங்க.
கயல்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க.
ம்,
அவ ஆஃபீஸில் யார்கிட்டயாச்சும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பாளா?
அவங்க ஒரு 4-5 பேர் கூட பேசுவாங்க.
ஓ, இல்லை, அவள் இந்த மாதிரிலாம் பேசுகிற பொண்ணே கிடையாதுங்க.
ஏன் குரு?
அவள் பேசுகிறத பார்த்தா யாரோ மூணாவது ஒருத்தவங்க சொல்லி அதை அவன் மனசில் ஏற்றிக்கிட்டு அப்படியே அவங்க சொல்கிறத வச்சு பேசுகிற மாதிரியே இருக்குங்க. அதான் கேட்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சு அவ இதை பற்றி யார்கிட்ட பேசுவான்னு எதுவும் தெரியுமா?
ம், இதை பற்றி யார்கிட்ட பேசுவாங்கன்னு எனக்கு தெரியலையே.
சரி விடுங்க, யார்கிட்ட பேசினா என்ன, யார் என்ன சொல்லி கொடுத்தா என்ன, நான் அதெல்லாம் சரி பண்ணிவிடுவேன்.
ம்
எங்களுக்குள்ளே வராத சண்டையா? நைட்டு தூங்குறப்ப அதெல்லாம் சமாதானப்படுத்திடுவேன்.
<laughs>
காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் பாருங்க, நார்மலாக இருப்போம். சரி, நீங்கள் உட்காந்துக்கோங்க, நான் அப்படியே போயிட்டு நமக்கு நைட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் குரு, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
சொல்லுங்க.
கயல் உங்களுக்கு ஏற்ற பொண்ணான்னு தெரியலை.
ஏங்க அப்படி சொல்கிறீங்க?
நீங்களே சொல்லுங்களேன், அவங்க படித்த படிப்புக்கும் இப்போ ஒர்க் பண்ணுற பிளேஸ், சேலரி, இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் வாங்குகிற சேலரி எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பியூன் வாங்குகிற சேலரி விட கம்மிங்க. இது எப்படி உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லிட்டு போகிறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி சில்லி சில்லி ரீசன்ஸ்க்கெலாம் ஓவராக ரியாக்ட் பண்ணி சண்டை வளர்த்து ஃப்யூச்சரில் நீங்களே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி அவங்கள விட்டுட்டு போகணுன்னு நினைக்கிறாங்களோ என்னமோ.
ஏங்க என்னங்க பேசுகிறீங்க? கையில் காசு பணத்துக்கு ஆசைப்படுறவளே கிடையாது. அவளுக்கு காசு பணம் தான் முக்கியம்னா அவன் எங்க அவ்வளோ பெரிய லைஃப் விட்டுட்டு என் கூட ஓடி வரணும்? அவளுக்கு திருச்சியில் எவ்வளோ பெரிய வீடு இருக்குது தெரியுங்களா? இந்த வீடெல்லாம் அதோட கம்பேரே பண்ண முடியாதுங்க. அவங்க மாமா தான் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க என்னென்ன பண்ணான்னு தெரியுங்களா? இவளுக்கு அந்த லைஃப் தான் வேணும்னா அவங்க மாமா பையனை கல்யாணம் பண்ணிட்டு திருச்சியில இருந்திருக்கலாமே. என் கூட ஓடி வந்தீங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவ கிடையாதுங்க.
கரெக்டு தான். பட் அவங்க மாமா பையனை பிடிக்காம அந்த மேரேஜ் எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்கள் கூட ஓடி வந்துட்டு இங்கே ஒரு லைஃப் ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த மேரேஜ் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆனதுக்கப்புறம் உங்கள் கூட இருக்க இந்த லைஃப்பையும் பிரேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க ஸ்டேட்டஸ்லேயே நல்லா வெல் செட்டில்டான ஒரு சென்னை பையனாக பார்த்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசிச்சிருக்கலாமே.
கிடையவே கிடையாதுங்க. கையில் அப்படிலாம் யோசிக்கவே மாட்டா. நீங்கள் என்ன வேணா சொல்லுங்க, கையில் அப்படிலாம் யோசிக்கவே மாட்டா.
லாஜிக்காக பாருங்களேன், நான் சொல்கிறது உங்களுக்கே புரியும்.
ஏங்க லாஜிக்காக தான் இருக்கு. ஆனால் எனக்கு தெரியுங்க அவளை பற்றி. நான் டெய்லியும் அவட வாழ்கிறேங்க. உங்களுக்கு கையில் எத்தனை நாளாக தெரியும்? இப்போ இந்த 2 நாளா?
ம் ம்
அவ்வளோதான். எனக்கு கையில் அவள் காலேஜ் படிக்கும் போதுலேருந்தே தெரியும். ஒரு வாரம், ஒரு 10 நாள் அவகிட்ட பேசி பழகி பாருங்க. அவள் அப்படி யோசிக்கிறாளே உங்களுக்கு தெரியாது. அதை தாண்டியும் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அவள் யோசிக்கிற ஆளாக இருந்தா தயவு செஞ்சு கேட்குறேன், அவளுக்கு தெரியாமல் என்கிட்ட வந்து சொல்லிடுங்க. நான் அவளுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம அவள் ஆசைப்பட்ட லைஃப் அவளுக்கு கொடுத்துட்டு நான் அவளை விட்டு போயிடுறேன்.
ம்
கையில்கிட்ட இதை பற்றி எதுவும் சொல்லிடாதீங்க.
ஆ
ரியா,
ஆ
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை கயல்.
இப்ப ஏதோ அவன் உன்கிட்ட சொல்லிட்டு போனால, என்ன சொன்னா?
ப்ளீஸ் கயல், வேணாம்.
ரியா ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்க, அவன் என்ன சொன்னா?
அது இப்போல்லாம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறீங்களா? சில்லி ரீசன்ஸ்க்கெலாம் ஓவராக ரியாக்ட் பண்ணி கத்துறீங்களா?
என்னையவா அப்படி சொன்னா?
ம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆஃபீஸில் யார் யார் கூடலாம் பேசுகிறீங்க, என்னெல்லாம் பேசுகிறீங்க, ஏன் எவ்வளோ நேரம் பேசுகிறீங்கன்னு கூட கேட்குறாரு.
குருவா அப்படி கேட்டான்?
ம். எனக்கு என்னமோ அவர் உங்களை சந்தேகப்படுறாருன்னு நினைக்கிறேன்.
கயல், கயல், ஃபீல் பண்ணாதீங்க. ஆஃபீஸில் நீங்கள் சிஸ்டமை தவிர வேறு எதுவுமே பார்க்க மாட்டீங்க. ஏன் என்ன ஒரு பையன் பார்த்ததுக்கே அப்படி பேசுனீங்க. ஆனால் அவரு நீங்கள் ஆஃபீஸில் யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு கேட்குறாரு. இதை கேட்கும்போது எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குண்ணா, உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது. எனக்கு உங்களை ஒரு 2 நாளாக தெரியுமா?
ம்.
நானே உங்களை எவ்வளோ புரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ நாள் உங்கள் கூட இருந்து இன்னும் லைஃப் லாங் உங்கள் கூட இருக்க போகிறாரு. அவரும் உங்களை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது.
அதான் எனக்கும் புரியல ரியா. அவன் இதுக்கு முன்னாடிலாம் இப்படி இல்ல, இப்ப ஏன் இப்படி மாறினாலும் தெரியல.
இதுதான் கயல், நான் சொன்னேன்ல ஏதோ தப்பாக இருக்குன்னு. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க, ஒரு கம்பெனியில் எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருக்கீங்க. ஆனால் அவர் ஒரு சின்ன ட்ரெஸ் ஷாப்பில் சேல்ஸ்மேனாக இருக்கார். ஆனால் அப்போ கூட நீங்கள் அவர்கிட்ட எவ்வளோ ஸ்வீட்டாக நடந்துக்கிறீங்க. ஆனால் அவர் வேற ஒரு பொண்ணுக்காக உங்ககிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிறாரு?
அதான் எனக்கும் தெரியல ரியா. திடீர்னு இப்ப அந்த பொண்ணுக்காக என்கிட்ட ஏன் சண்டை போடுறான்னு எனக்கும் புரியல.
சில பேர் அப்படித்தான், என்ன வேணுமோ கொடுத்து அவங்க வலையில போட்டுப்பாங்க. நான் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஃப்ராங்காக ஒன்று கேட்குறேன், உங்களுக்கும் குருக்கும் நடுவில்
சேச்சே, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை ரியா. நாங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு வந்த புதுசுல அவன் என்கிட்ட கேட்டிருக்கான். ஆனா இப்பெல்லாம் நானே கேட்டாலும் வேண்டாம், அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்றான். நீங்க நினைக்கிற மாதிரி பையன்லாம் அவன் கிடையாது.
இங்கே தான் நீங்கள் அவரை தப்பாக புரிஞ்சிருக்கீங்க. அவருக்கு என்ன வேணுமோ அது வெளியிலேயே கிடைச்சதால அப்புறம் உங்களை அவாய்ட் பண்ண தானே பார்ப்பாரு. குரு வந்துட்டாரு. நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க உள்ள போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகுங்க.
ஆ.
ரியா, இன்னைக்கு பெட்ரூம் லாக் பண்ணிப்பேன்.
ம்,
நீங்கள் ஏதாச்சும் ரெஸ்ட் ரூம் போகணுன்னா கதவு தட்டுங்க.
ஓகே கயல்,
ம்
நான் தட்ட மாட்டேன்.
ம்
கயல், எப்பவும் ஓப்பனில் தானே இருக்கும், அதே இன்னைக்கு மட்டும் லாக் பண்ணியிருக்குன்னு சொல்கிற?
இன்னைக்கு டோர் லாக்ல தான் இருக்கும்.
அதான் ஏன்னு கேட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ள வா. கதவு லாக் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன்.
அப்படியே லைட்டையும் ஆஃப் பண்ணிடு.
டியூட்,
நீ அனுப்புன வாய்ஸ் நோட் கேட்டு என்னாச்சுன்னு கால் பண்ணா கட் பண்ற.
நான் தான் வாய்ஸ் நோட் அனுப்புனேன்ல, கேட்டுட்டு விட வேண்டியது தானே, அதை விட்டு கால் பண்ணிட்டேன். நான் உங்க கூட தான் இருந்தேன் தெரியுமா?
சரி, இப்போ அவ எங்க?
அவங்களுக்குள்ள இன்ன வரைக்கும் எதுவுமே நடக்கலையாமே. அதை இப்பதான் என்கிட்ட சொன்னான். அதான் ஒரு பிளான் பண்ணி ரெண்டு பேரையும் உள்ள அனுப்பிச்சிருக்கேன்.
ஏய், நான் உன்னை என்ன விளையாடி பார்க்க அனுப்புனா நீ அங்க உட்காந்துக்கிட்டு அவளுக்கு மாமா பார்த்துட்டு இருக்கியா?
ஏய், பார்த்து பேசு. நீ என்கிட்ட ஒரு வேலை கொடுத்துட்டீன்னா அதை எப்படி முடிக்கணும்னு எனக்கு தெரியும். உனக்கு என்ன, அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக படுக்கணும், அவ்வளோதானே? இன்னைக்கு நைட் அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் படுப்பாங்க. நான் வேணா அதை உனக்கு வீடியோ அனுப்புகிறேன், அப்போ தெரியும் நான் யாருன்னு.
ஏய், நான் சொல்றத கேள்வி.
இவனுக்கு என்ன தெரியும் உள்ள என்ன நடக்குதுன்னு? எனக்கு தானே தெரியும்.
லைட் எதுக்கு ஆஃப் பண்ணணும்? ஏய், நீ தானடி சொல்லுவ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஃபுல் இருட்டில் தூங்கினா பயமாக இருக்கும்னு. அப்போ எதுக்கு லைட் ஆஃப் பண்ண சொல்கிற? ஏ
அதுவும் நான் தான் சொன்னேன், இதையும் நான் தானே சொல்றேன். ஆஃப் பண்ணு.
கயல்,
மேல இருந்து கையெடு குரு.
இங்கே பாரு, நீ எதுக்கு லைட் ஆஃப் பண்ண சொன்ன நல்லா புரிஞ்சுக்க முடியுது. லைட்டே ஆஃப் பண்ண சொல்கிற, ஆனால் மேலே கையை வச்சதுக்கே கையை எடுத்து விட்ற. என்னடி ஆச்சு உனக்கு? நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கல கயல்.
வேற எது பிடிச்சதுனால நான் பண்றதெல்லாம் உனக்கு பிடிக்கல.
ஏய், நீ எதை மனசில் வச்சுட்டு இப்பெல்லாம் நடந்துருன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல.
ஆனா நீ என்ன மனசுல வச்சுட்டு இதெல்லாம் பண்றேன்னு என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது.
எதை மனசில் வச்சு?
ரியா,
இப்போ அவங்கள எதுக்கடி கூப்பிடுற?
ரியா,
கயல் அமைதியா இரு கயல், சொல்கிற கேள்வி.
ஆ
ரியா, ரியா,
ம் கயல், என்னாச்சு?
நீங்களும் என் கூடயே வந்து உள்ள படுத்துக்கோங்க.
ஏன்?
அது நான்
இல்லை, நான் தாங்க சொன்னேன். எதுக்கு மிட் நைட்டில் தேவையில்லாமல் வந்து கதவெல்லாம் தட்டிக்கிட்டு? நான் வெளில படுத்துக்கிறேன், நீங்கள் உள்ளே படுத்துக்கோங்க.
இல்லை பரவாயில்லங்க.
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி கையிலோட ஃப்ரெண்டு வந்தப்போ கூட ரெண்டு பேரும் உள்ளே தான் படுத்துருந்தாங்க, நான் வெளில தான் படுத்திருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, உள்ளே கூட்டு போ.
வாங்க ரியா.
அவனுக்கு வீடியோ அனுப்புகிறோன்னு சொல்லியிருந்தோம்ல.